காலையில் எழுந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வெளில கிளம்பியிருந்தோம். காலைல கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் சொல்லியிருந்திருப்பேன். இந்த ஹேர் எப்படியெல்லாம் ஆகுதுன்னு பார்த்து எனக்கே செம சிரிப்பாயிடுச்சு. பசங்க எங்கேயுமே வெளில போகல வெளில போகலன்னு சொல்லிட்டு இருந்தாங்களா லீவ் விட்டதுலேருந்து. சரி இன்றைக்கி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பசங்க, நாங்கள், அப்புறம் இந்துமதி, சிவகாமி எல்லாருமே பிளான் பண்ணி கிளம்பியிருந்தோம். நானும் அவங்களும் வண்டியில் போயிருந்தோம். போகக்குள்ளே பசங்க இந்துமதி, சிவகாமிலாம் பஸ்ஸில் வந்திருந்தாங்க. அப்புறமா ஒரு ஸ்பாட்டில் வந்து எல்லாருமே ஒன்றா ஆகிட்டோம். ஒன்றாயிட்டு செந்தில் அனுப்பிட்டு நானும் அவங்களோட நடந்து போயிருந்தேன். ஃபஸ்ட்டு பிளான் வந்து கோவிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு, இன்றைக்கி வியாழக்கிழமை இல்லையா, அதனால் சாய்பாபா கோவிலுக்கு போகலான்னு பிளானு. மேடம் நடைய பார்த்தீங்களா, இப்படி தான் இந்த ரோடு ஃபுல்லாக நடந்து வந்துட்டு இருந்தா. அதனால தான் உங்ககிட்ட காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. வெயில் கொஞ்சம் இருந்துச்சு, ஆனால் ஜாலியாக தான் இருந்தது. ஏன்னா நம்ம மட்டுமே எங்கேயும் போகிறது தவிர இந்த மாதிரி யார் கூடவாவது போகும்போது, அதுவும் பிடிச்சவங்களோட போகும்போது இன்னுமே ஜாலியாக இருக்கும்ல, அந்த மாதிரி ஜாலியாக தான் இருந்தது. நாங்கள் போகிறதுக்கும் கரெக்டாக பூஜை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கும் கரெக்டாக இருந்துச்சு. நாங்கள் ஒரு 12 மணி போல் தான் போயிருந்தோம். அப்போ பூஜை ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. நல்ல வைபாக இருந்துச்சு. இது எல்லாமே நல்ல வைபாக இருந்துச்சு. அப்புறம் அங்கே கொலு கூட வச்சுருந்தாங்க. இது நான் ஃபேஸ்புக்கில் போட்டிருந்ததுக்கு ஒரு கமெண்ட் வந்திருந்தது, தமிழ் கடவுளை கும்பிடுங்க, இவங்க வந்து தமிழ் கடவுள் கிடையாது அப்படின்ற மாதிரி. கடவுளில் தமிழ் கடவுள் எந்த கடவுளாக இருந்தால் என்ன, கடவுள் குறிப்பாக ஒரு இடத்துக்கு போனால் நமக்கு மன அமைதி இருக்குன்னா கண்டிப்பாக அங்கே போகலாம். இங்கே எனக்கு இன்றைக்கி அந்த ஃபீல் ஆச்சு. அதனால் நான் எந்த கடவுள்லாம் பார்க்க மாட்டேன். முக்கியமாக நமக்கு பிரசாதமும் கிடச்சிது. சுட சுட வெஜிடபிள் பிரியாணி, கத்திரிக்காய் தொக்கு, அப்புறம் மலாட்டா சுண்டல், ஆனியன் ரைத்தா, பைனாப்பிள் கேசரி, தயிர் சாதம், இது எல்லாமே என்ன ஒரு சூப்பர்னால் சாப்பிட்டுட்டு நமக்கு வேணும்னா எவ்வளோ வேணால் வாங்கிக்கலாம். ஆனால் இது ஒரு டைம் வாங்கி சாப்பிட்டதே வயிறு ஃபுல்லாகிடுச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் அங்கே இருந்துட்டு டிக்கெட் புக் பண்ணியிருந்தோம் இட்லி கடை படத்துக்கு. எங்களுக்கு வந்து பஸ்ஸு இறங்கினோடனே இருக்கிற தேட்டர் முருகா தான். ஸோ முருகாவிலே டிக்கெட் புக் பண்ணியிருந்தோம்.
செல்லும்போது அங்கே என்னை பாதித்த உண்மை கதாபாத்திரங்களையும் அந்த எளிமையான இட்லி கடையையும் மையமாக வைத்து கற்பனையாக சித்தரிக்கப்பட்ட கதை.
படம் செம்மையாக இருந்துச்சு. நீங்கள் வந்து தேட்டரில் என்ஜாய் பண்ணணும், கத்தணும், மாஸ் சீன் பார்க்கணும் அப்படின்னா அந்த சீனெல்லாம் இந்த படத்தில் கண்டிப்பாக இருக்காது. ஃபேமிலியாக போயிட்டு அமைதியாக ஒரு படம், எந்தவித டபுள் மீனிங் டைலாக் எந்த விதமான ஆபாசமும் இல்லாமல் பார்க்கணுன்னா, வன்முறையும் இல்லாமல் பார்க்கணுன்னா இந்த படம் பெஸ்ட்டு. எனக்கு வந்து பேசிக்காக தனுஷ் ரொம்ப பிடிக்குன்றதுனால எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. அப்படியே படத்தில் இன்வால்வ் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லலாம். மறுபடியும் அவங்களெல்லாம் அனுப்பிட்டு நானும் சிவகாமியும் ஷேர் ஆட்டோ பிடிச்சிட்டு பீச்சுக்கு போகணுன்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. அவங்க எங்களுக்கு முன்னாடியே பைக்கில் போயிட்டாங்க. நானும் சிவகாமியும் மட்டும் பீச்சுக்கு போயிருந்தோம் ஷேர் ஆட்டோவில். இந்த மாதிரி ஷேர் ஆட்டோலாம் ட்ராவல் பண்ணி ரொம்ப நாள் இல்லை ரொம்ப வருஷம் ஆகுது. எனக்கு கரெக்டாக ஞாபகம் இல்லை லாஸ்ட்டாக எப்போ ட்ராவல் பண்ணேன் அப்படின்னே சொல்லிட்டு. இந்த பைக் வந்ததுலேருந்து எங்கேனாலும் பைக்லேயே போயிட்டு பைக்லேயே வர்றதுனால. ஆனால் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இன்றைக்கி நல்லாவே இருந்தது. அதுவும் சிவகாமி கூட போகிறப்போ பேசிக்கிட்டே போகிறது இன்னமுமே நல்லாவே இருக்கும். அப்புறம் ஷேர் ஆட்டோ பிடிச்சி நாங்கள் போயிட்டோம். போகிற வழியில் நிறைய கடைலாம் இருந்தது. இன்றைக்கி வந்து கூட்டம் செம்ம கூட்டமாக இருந்துச்சு. ஏன்னா இன்றைக்கி லீவு, காந்தி ஜெயந்தி, இந்த மாதிரி நிறைய லீவ் இருக்கிறதுனால நிறைய பேர் பீச்சுக்கு வந்திருந்தாங்க. இந்த பாண்டிச்சேரி சரௌண்டிங்ஸில் இருக்கிற பீப்புள்ஸ்க்கு வந்து இது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இங்கே நம்ம பசங்களை கூப்பிட்டு வந்தால் பசங்க தரோவாக என்ஜாய் பண்ணுவாங்க. பார்க் இருக்கும், அங்கெல்லாமே ஜாலியாக இருப்பாங்க. தவிர்த்து நமக்கு இங்கே ஸ்நாக்ஸ் செலவை தாண்டி வேறு எதுவும் பெருசாக செலவாகாது. அதனால நம்ம சரௌண்டிங்ஸில் இருக்கிற பீப்புள்ஸ்க்கு வந்து இந்த பாண்டிச்சேரி பீச் வந்து ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு சொல்லலாம். நிறைய நிறைய பீப்புள்ஸ் இங்கே இருப்பாங்க. ரொம்ப ஹை லெவல் பீப்புள்ஸ் வந்து ப்ரீஸியாக காற்று வாங்கி நடக்கிறதுக்கு இருப்பாங்க. லோ லெவல் பீப்புள்ஸ் வந்து வேறு எங்கேயும் பசங்களை கூட்டு போகிறதுக்கு முடியாமல் இங்கே கூட்டு போவாங்க எங்களை மாதிரி. இந்த மாதிரி நிறைய லெவல் பீப்புள்ஸ் வந்து நம்ம இங்கே பார்க்கலாம். இங்கே வந்து ஸ்நாக்ஸும் நிறையவே கிடைக்கும். இந்த ஸ்நாக்ஸ் கடையெல்லாம் ஆனால் பெருசாக எதுவும் நல்லா இருக்காது. நானும் சிவகாமியும் போயிட்டு வேடிக்கை மட்டும் பார்த்துட்டு போயிருந்தோம். அப்புறம் இன்றைக்கி காந்தி ஜெயந்தின்றதுனால அங்கே காந்தி சிலைக்கெலாம் டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க. நான் அதை உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். நமக்குமே இந்த ப்ரீஸியாக இந்த இதில் நடக்கிறது வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு. சும்மா அப்படியே நடக்கும்போது வீடியோ எடுத்து பார்க்கலாம் அப்படின்ட்டு நிறைய ஆங்கிளில் எடுத்து எடுத்து பார்த்தேன். எதுவுமே எனக்கு செட் ஆகிற மாதிரி தெரியல. அதனால் அதை அப்படியே விட்டுட்டு நடந்து போயிட்டோம். எங்களுக்கு முன்னாடி இவங்க வந்திருந்தாங்கன்னு சொன்னேன். வந்தவங்க வந்து பானிபூரி வாங்கி வச்சுன்னு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்ததை பார்த்தோன்னே எங்களுக்கும் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. ஷேர் பண்ணி சாப்பிட்ருந்தோம். செம்ம கூட்டம். அங்கங்கே நிறைய பேர் உட்காந்துட்டு இருந்தாங்க. நாங்களும் ஒரு இடத்த பார்த்து உட்காந்துட்டோம். பக்கத்தில் வந்து ஒரு கப்பல் வேறு நின்றுட்டு இருந்தது. அதை அப்படியே பார்த்து பேசிட்டு உட்காந்துருந்தோம். க்ளவுடியாக இருந்துச்சு. ரொம்ப காற்று கம்மியாக தான் இருந்தது. அதுவும் இல்லாமல் ஒரு மாதிரி மழை வர மாதிரி இருந்தது. அதுவும் இல்லாமல் இந்த நிலா வெளிச்சத்தில் இந்த கடல் பார்க்குறதுக்கு அவ்வளோ அமைதியாக நல்லாயிருக்கும். பக்கத்தில் வந்து இந்த லைட்டு டெக்கரேஷன்லாம் வேறு பண்ணியிருந்தாங்களா, அது பார்க்குறதுக்கு சூப்பராக இருந்தது. இந்துமதிக்கு பீச்னால் ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கி போகணுன்னு ஆசைப்பட்டது வந்து இந்துமதி தான். அதனால் எல்லோரும் சேர்ந்து போயிட்டு ஒரு 1 ஹவருக்கு மேலே அங்கேயே உட்காந்துருந்து அப்புறம் பேசிகிட்டு இருந்தோம். காந்தி ஜெயந்திக்கு வந்து சுற்றி காந்தி மண்டபத்தில் லைட் டெக்கரேஷன் பண்ணி காந்தி சிலைக்கு நிறைய மாலைலாம் போட்டுருந்தாங்க. எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு பாருங்களேன். கண்ணுக்கு எட்டின தொலைவு வரைக்கும் கூட்டம்தான். செம்ம கூட்டமாக இருந்துச்சு. அப்புறம் இவங்க ஐஸ்கிரீம் கேட்டாங்க. அங்கே இந்த மேங்கோ பார் இருந்துச்சு. ஆளுக்கு ஒரு மேங்கோ பார் வாங்கி கொடுத்துட்டு அப்படியே வந்துட்டோம். வர வழியில் வந்து இந்த மெட்ராஸ் கதம்போன்னு ஒன்று வந்து என் கண்ணில் பட்டுச்சு. இதை பார்த்து பல வருஷம் நான் வந்து ஒரு ஃபோர்த்து ஃபிஃப்த்து படிக்கிறப்ப லாஸ்ட்டாக பார்த்தேனா என்னன்னு தெரியல. இது ஆனால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் இந்த சங்குப்பூ வச்சு கட்ட மாட்டாங்க, அது இன்னும் வேறு மாதிரி இருக்கும், ஒரு மாதிரி பர்பிள் கலரில் இருக்கும். அது கிடைக்கல போல இருக்குது. இதில் வந்து இந்த மறிக்கொழுந்து, கனகாம்பரம், அந்த சங்குப்பூ இதெல்லாம் வச்சு அந்த குண்டு மல்லியோடு சேர்த்து கட்டுறப்போ வாசம் தனியாக சூப்பராக இருக்கும். ஆசையாக இருந்துச்சு. அதுவுமே கொஞ்சம் வாங்கிட்டு வர வழியில் ஒரு ஃபில்டர் காஃபியை குடிச்சிட்டு வீட்டுக்கு வந்து சேர்ந்தாச்சு. பசங்க வந்து ஹாலிடேக்கு எங்கேயும் கூப்பிட்டு போகலன்னு சொல்ல முடியாது. இன்றைக்கி ஜாலியாக சுற்றியாச்சு. காலையில் கிளம்புனோம், நைட்டு 8:30 மணிக்கு தான் வீடு வந்து சேர்ந்தோம். கொஞ்சம் டயர்டாக தான் இருந்தது. ஆனால் அவங்க ஹாப்பியாக இருக்கிறத பார்த்து நாங்களும் ஹாப்பி. உங்களுக்கு இந்த மாதிரி போகிறதுக்கு பிடிக்குன்னா கமெண்ட் பண்ணுங்கள்.